நண்பர்களுக்கு வணக்கம். இப்போது நீங்கள் பார்த்துட்ருக்கிறது விராலி இலை. அதாவது இது ரொம்ப மருத்துவ பலன்கள் அதிகம் உள்ள ஒரு மூலிகை இது. இது பார்த்திங்கன்னா முக்கால்வாசி இந்த மாதிரி சரள மண், இந்த மாதிரி வறட்சியாக இருக்கிற இடத்துல நிறையா இருக்குது. இது இப்போ இங்கே நான் இருக்கிறது வந்து புதுக்கோட்டை மாவட்டம், இங்கே இருக்குது. சரிங்களா? இங்கே அதை பாருங்கள், மண்ணுங்க சரள மண் தான் இது. இப்போ இந்த குளத்து கரையில் இருக்குது, குளத்து கரையில் இருக்குது. இது உள்ள நிறைய இடங்கள்ல இருக்குது. தரிசாக இருக்கிற இடங்கள்ல நிறைய அந்த மாதிரி செம்மண் சரள வறட்சியான இடங்கள்ல இது நிறையா இருக்குது. இது இதோட மருத்துவ பலன்கள் நிறைய இருக்குது. என்னென்னா மூட்டு வலிக்கு ரொம்ப அருமையான மருந்துன்னு சொல்கிறாங்க. இது இது கொதிக்க வச்சு அந்த தண்ணியை ஊற்றிக்கிட்டே இருந்தால் பக்கவாதம் வந்தவங்களுக்கு கூட சரியாகும். அந்த ஜவ்வில் ப்ராப்ளம் இருக்கவங்க, L4 L5 problem இருக்கவங்க கூட சரியாகும்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. அது இல்லாமல் மூட்டு வலிக்கு, அது நரம்பு ஜவ்வு இதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது, உபயோகப்படுதுன்றாங்க. அது மாதிரி வீக்கம், அடிபட்ட வீக்கம், அந்த மாதிரி கை காலில் ஏதாவது அடிபட்ட வீக்கமாக இருந்தால் கூட அதையும் இது வந்து சரி குணப்படுத்துன்னு சொல்கிறாங்க. ஸோ வாய்ப்பு கிடைக்கிறவங்க இதை வந்து எண்ணெயாக காய்ச்சுறாங்க. நல்லெண்ணெய் சேர்த்து ஒரு ஒரு 200, ஒரு கைப்பிடி அளவு விராலி இலை இருந்துச்சுன்னா ஒரு 50 கிராம் 100 கிராம் நல்லெண்ணெய் வச்சு அதில் போட்டு கொதிக்க வச்சு அந்த ப்ரௌன் கலராக ஒன்று ஆஃப் பண்ணிடணுமா. அது வந்து அப்போ அந்த தைலத்தை எடுத்து வச்சு தடவுனா அந்த மூட்டை வலிக்கெலாம் நல்லா கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. முயற்சி பண்ணி பாருங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க. அப்படி இல்லை என்ன வேணும்னு சொன்னீங்கன்னா சொல்லுங்கள், நம்ம தயாரித்து கொடுப்போம். விரைவில் தான் தொடங்க இருக்கிறோம். உங்களோட ஆதரவு தொடர்ந்து கொடுங்க. எல்லாருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. விராலியில் பார்த்துட்டிங்களா? இதுதான் விராலி இலை. ஓகே, வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன்.